மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று அங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தோரை வெளியே துரத்தத் தொடங்கினார். அவர்களிடம், என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகைய குகையாக்கினீர்கள் என்று கூறினார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல காரியங்கள் செய்வதற்கு உன்னை தவிர வேறு உடல் தற்போது இயேசுவுக்கு இல்லை என்கிறார் அவில்லா தெரேசம்மாள். உலகில் மனிதன் தான் வாழ்வதற்கு பல லட்சங்கள் செலவு செய்து மாபெரும் மாளிகைகளை கட்டி எழுப்புகிறான். இந்த மனநிலையுடைய மனிதன் இறைவனுக்கும் அதே பாணியிலே வானளாவிய கோபுரங்களை கொண்ட ஆலயங்களை கட்டி எழுப்புகிறான். ஆனால் அவற்றையா இறைவன் விரும்புகிறார்? என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்கிறார் இயேசு. ஆலயம் அது ஆண்டவனோடு அன்புறவு கொண்டாடும் இடம். இந்த இடம் எப்போதும் தூய்மையாக இருக்க வேண்டிய இடம். பளிங்கு கற்களால் அல்ல, பண்புடையவர்களாக வாழ்வதால், அலங்கார விளக்குகளால் அல்ல, அன்பு வாழ்க்கையால், லட்சங்களால் அல்ல, லட்சியவாதிகளாய் வாழ்வதால், உயரமான கோபுரங்களால் அல்ல, உயர்ந்த மதிப்பீடுகளை கொண்டவராய் வாழ்வதால் நாம் இறைவனின் இல்லத்தை தூய்மைப்படுத்துகின்றோம். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உறவை ஏற்படுத்த பாலமாக அமைகின்ற இந்த ஆலயம் இன்று மனிதர்களின் நெறிகட்ட வாழ்க்கையால் மனிதத்தன்மை இழந்து வாழும் போது மாசுபடுத்தப்படுகின்றது. கோவிலுக்கு செல்வதால் நாம் நமது உள்ள கோவிலை தூய்மைப்படுத்தி அதை இறைவன் வாழும் இல்லமாக மாற்ற வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். இன்றைய நற்செய்தியின் அடிப்படையிலே நாம் இரண்டு விடயங்களை காண முடிகிறது. ஒன்று, வெளி அடையாளங்களிலும் ஆடம்பரத்திலும் தேடப்பட்ட ஆன்மீகம். இரண்டாவது, வியாபாரமயமாக்கப்பட்ட இறையுறவு. இந்த இரண்டு வகையான செயல்பாடுகளையும் இயேசு கடுமையாக சாடுகிறார். ஆகவே ஆடம்பரங்களும் அர்த்தமற்ற சடங்குகளும் நம்மை விட்டு அகலும் போது உண்மையான கிறிஸ்தவ வாழ்வுக்கு உறுதுணையாக இருக்கும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன், துணையாக வந்தாய், துயரெல்லாம் மறந்தேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.